அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம இருக்கிறது தனியும் உள்ள இடத்துல இருக்கோம். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலாவுடைய பள்ளி தெரியுது பாருங்க. இந்த இடத்துல ஹரமுடைய எல்லை பகுதியில் பார்த்தோம்னா அந்த மலைக்கு கீழே ஒரு சின்ன பள்ளிவாசல் இருக்கிறது. இது எந்த இடம்னா, ஹஜ்ரத் ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அவர்களை வந்து காஃபிர்கள் கழுமரத்தில் ஏற்றி அவங்கள அம்புகளை துளைத்து அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட இடம். அந்த நேரத்தில் தான் அவங்க சொன்னாங்க, நீ ஈமானை விட்டால் நான் உங்களை விட்டுருவேன்னு சொல்லும் பொழுது ஈமானை விட மாட்டேன்னு சொன்னாங்க. அதுபோல் உங்களுக்கு பதிலாக இந்த இடத்துல முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பதை நீங்கள் விரும்புவீங்களான்னு கேட்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஒரு முழு தைக்கிறத கூட விரும்ப மாட்டேன் என்பதாக ஹஜ்ரத் ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க. அவங்க ஷஹீதாக்கப்பட்ட இடம். ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, தனீம்ல ஆயிஷா ரலியல்லாஹு தஆலாவுடைய பள்ளிக்கு அருகாமையில மலையினுடைய அடிவாரத்துல ஒரு சின்ன பள்ளிவாசல். ஒரு மிகப்பெரிய தியாக செம்மல் ஹஜ்ரத் ஹுபைப் இப்னு அதீ ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட கழுமரத்திலே ஏற்றப்பட்டு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட இடம் தான் அது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஹுபைப் இப்னு அதீ ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மதீனாவாசி அன்சாரி சஹாபி, ஹவுஸ் கோத்திரத்தை சார்ந்தவர்கள். சஹாபாக்கள் மக்காவாசிகள் ஹிஜ்ரத் செய்து வரும் பொழுது அன்சாரிகளுடைய ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு இருந்துச்சு என்பதை பார்க்கலாம். இதில் இந்த சஹாபி பெருமானாருக்கு மிகவும் பிரியமான சஹாபியாக இருந்தார். பத்ர் யுத்தத்தில் மக்காவாசிகளான எதிரிகளை பலர்களை வெட்டி வீழ்த்தியவர், மிகப்பெரிய வீர தீரத்துக்கு சொந்தக்காரனான சஹாபி. அந்த சஹாபியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ருக்கு பின்னால் மக்காவுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சு வருவதற்காக வேண்டி 10 சஹாபாக்களை இந்த சஹாபியும் கூட போகிறாங்க. இதில் காஃபிர்கள் இந்த விவரத்தை தெரிந்து கொண்டு 100 நபர்கள் அம்பெய்தக்கூடியவர்கள் அவர்களை சுற்றி வளைத்த உடனே அவங்க மலைக்கு மேலே ஏறிட்டாங்க. காஃபிர்கள் சொன்னாங்க, கீழே இறங்கி வாங்க, உங்களை ஒன்றும் செய்ய மாட்டேன்னு சொல்லி. அந்த குரூப்பில் வந்த சஹாபாக்கள் 10 பேரில் அமீராக இருந்தவர், நாங்கள் காஃபிருடைய பேச்சை நம்ப மாட்டோம்னு சொல்லி அவரிடத்துல யுத்தம் செய்வதற்கு அவங்களும் அம்பு எய்வதற்கு தயாரானாங்க. இதில் சில சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டாங்க. மொத்தம் 8 பேர் ஷஹீதாகிட்டாங்க. இறுதியாக 2 சஹாபாக்கள் பிடிச்சாங்க. அதில் ஹுபைப் இப்னு அதீ ரலியல்லாஹு அன்ஹு, மீதி இருந்த ஒரு சஹாபியும் கொன்று விட்டார். அதில் ஹுபைப் இப்னு அதீ ரலியல்லாஹு தஆலா அவர்களை ஹாரிஸினுடைய குடும்பத்தினர்கள், இந்த ஹாரிஸ் அவர் வந்து பத்ரிலே இந்த சஹாபியின் மூலமாகத்தான் கொல்லப்பட்டார், இவர் தான் நம்முடைய தந்தையை கொண்டவர், இவரை பழி தீர்க்கணும்னு சொல்லி அதிக விலை கொடுத்து ஹஜ்ரத் ஹுபைப் இப்னு அதீ ரலியல்லாஹு தஆலா வாங்கிறாங்க. வாங்கி அவருடைய வீட்டிலே கட்டி வைத்திருக்கிறார். அந்த நேரத்தில் அவங்களுக்கு அறியாத புறத்திலிருந்து அல்லாஹு தாலா ரிஸ்க்கு கொடுத்தான். திராட்சை குத்துக்களை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. எப்படி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் உணவு கொடுத்தான், அது போன்று இந்த சஹாபிக்கு இதை பார்த்து இறைவனிடத்திலிருந்து உங்களுக்கு உணவு கிடைக்குதேன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டாங்க. ஆனால் இந்த சஹாபியுடைய உணர்வை, அவருடைய தியாகத்தை, அவருடைய இறையச்சத்தை அவர்கள் கொண்ட இறைவனில் உண்டான அந்த மதிப்பை விளங்காதவர்கள் அவர்களை கொன்று பழி தீர்க்கணுங்கிறதான் குறியா இருந்தாங்க.
அந்த நேரத்தில் கடைசியில் அவங்கள கொல்லலான்னு வரும் பொழுது அந்த நேரத்தில் என்னுடைய உடலுடைய தேவையில்லாத ரோமங்களை சுத்தம் செய்து கொள்கிறேன்னு சொல்லி சவர கத்தி கேட்டாங்க. அவங்களுடைய பிள்ளைகிட்ட எடுத்து கொடுத்து விட்டான் அந்த அம்மா. கொடுத்த விட்ட பின்னாடி தான் யோசிக்குது, ஆகா அவர் பக்கத்தில் போய் கத்தியை கொடுக்குறேன், நம்ம பிள்ளை எதுவும் செஞ்சிருவாங்களான்னு சொல்லி. அப்போ அவங்க சொன்னாங்க, நான் ஒரு பொழுதும் அந்த காரியத்தை அப்படி குழந்தையை கொல்லுவதற்குண்டான அந்த காரியத்தெல்லாம் நான் செஞ்சிட மாட்டேன்னு சொன்னாங்க. அதுபோன்று ஹஜ்ரத் ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா கழுமரத்தில் ஏற்றுவதற்காண்டி தயாராகும் போது இந்த நேரத்தில் காஃபிர்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க, எனக்கு 2 ரக்காயத்து தொழுகிறதுக்கு அவகாசம் கொடுன்னு சொல்லி. அந்த நேரத்தில் மரண நேரத்திலே தொழுவதற்காக வேண்டிய அவகாசம் கேட்ட சஹாபி முதல் சஹாபி இவங்க தான். இது போன்று கழுமரத்திலே ஏற்றப்பட்ட சஹாபியும் முதல்ல ஏற்றப்பட்டவங்க இவங்க தான். அவங்க அந்த கழுமரத்திலே ஏற்றப்பட்ட அந்த நேரத்திலே சில அம்புகளை மேலே பாய்ச்சிட்டாங்க. அந்த நேரத்தில் நிறுத்தி கேட்குறாங்க, இன்னும் உபேபே நேரம் போகலை, உங்களை காப்பாத்திரலாம், இப்பொழுது சொல்லுங்கள், உங்களுக்கு பகரமாக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல இருக்கிறத விரும்புவீங்களான்னு சொல்லும்போது அந்த நேரத்தில் ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, பெருமானார் மீது ஒரு சிறு முள் தைப்பதை கூட விரும்ப மாட்டேன்னு சொல்லி. அதே நிலையிலே அவர்கள் அம்புகளால் ஏயப்பட்டு கழுமரத்திலே மிகவும் கொடூரமான முறையிலே ஷஹீதாக்கப்பட்டார்கள். ஹஜ்ரத் ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா ஷஹீதாக்கப்பட்ட இடம் தான் இப்போ அந்த மலையுடைய அடிவாரத்திலே தனியுடைய பகுதியிலே அந்த பள்ளிவாசல் இருக்கிறது. அதை காட்டுற அந்த இடத்த பார்த்துக்க, நம்ம முக்கியமான வரலாற்றுடைய இடம்.